ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஐப்பசி பௌர்ணமி என்றால் எல்லோருக்கும் ஞாபகம் வர்றது அன்ன அலங்காரம் நம்ம சிவனுக்கு செய்வாங்க. ஆனால் அல்சூரில் நான் பிறந்த ஏரியாவில், அதாச்சும் அல்சூரில் மட்டும்தான் சோமேஸ்வரர் கோயிலில் செய்வாங்க அந்த அன்ன அலங்காரம். எனக்கு தெரிஞ்சு கர்நாடகாவில் பெங்களூரில் வேறு எங்கே செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. செய்கிறாங்களா என்னமான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் கேஆர்புரத்துக்கு வந்த பிற்பாடு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே அங்கே போயிட்டு வாபஸ்ஸு கோயில்லையும் சரியான ஜனம் இருக்கும். அங்கே போயிட்டு அந்த அலங்காரத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வரணுன்னா எப்படியோ 12 மணி 11 மணி ஆகிடும். திருப்பி நம்மளால் காலைல ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ண முடியாது. அதனால் போகலை. ஆனால் நானே இந்த பௌர்ணமிக்கு மட்டும் எப்போவுமே ஒரு பொழுது இருப்பேன் அன்ன அலங்காரம். எங்கள் வீட்டில் இருக்கிற சிவனுக்கே எனக்கு ஒரு ஆசை. அதனால் நான் எங்கள் வீட்டில் இருக்கிற லிங்கத்துக்கே நான் அன்ன அலங்காரம் செய்துட்டு ஒரு பொழுதை விட்டுடுவாள். சரி, இங்கே பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது ஊடி. எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில் ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். அந்த ஏரியாவில் சின்ன சிவன் கோயில் தான். அதனால் அங்கே போயிட்டு வந்து ஒரு பொழுது விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அங்கே போனால் அவங்களுக்கு இது வந்து கார்த்திகை பௌர்ணமி. கர்நாடகாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கார்த்திகை மாதம், கார்த்திகை பௌர்ணமி. அதாச்சும் அவங்களுக்கு இது வந்து கார்த்திகை தீபம் மாதிரி அவங்களுக்கு. இது கார்த்திகை தீபம் அவங்களுக்கு. அதனால அவ்வளோ ஜனம், சின்ன கோயில் தான், அவ்வளோ ஜனம். மெயின் மூலஸ்தானம் வீடியோ எடுக்க விடுறாங்க. அது ஒரு பெரிய அதிசயம். நிறைய கோயிலில் எடுக்க விட மாட்டாங்க. அங்கே பாருங்க, சிவன் என்னமா அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டு நின்றுட்டே இருக்கலாமா. ஜனம் எட்டி எட்டி பார்த்துட்டு எப்படியோ ஒரு வழியாக பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் கொஞ்சம் கம்மியானாங்க ஜனம். நின்று அழகாக கொஞ்ச நேரம் பார்த்து ரசிச்சுட்டு வந்தேன் நான். அங்கேருந்து பக்கத்தில் ஒரு 10 அடி எடுத்து வச்சா விநாயகர் கோயில் ஒன்று. அங்கே வந்து பௌர்ணமி இல்லைங்களா, எங்கள் ஊர்லலாம் பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண ஃபோட்டோ வச்சு எல்லா கோயில்லையும் பூஜை பண்ணுவாங்க. விருப்பம் இருக்கிறவங்க காசு கொடுப்பாங்க. காசு கொடுத்துட்டா பூஜை நம்ம பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிடுவாங்க. பூஜை கதெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் எப்படி பௌர்ணமி சத்யநாராயண பூஜை பண்ணுறோம், அதே மாதிரி கோயிலில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 8, 8:30 மணிக்கு முடிச்சுட்டு பிரசாதம்லாம் கொடுப்பாங்க. பணம் காசு கொடுப்பாங்க. சில பேர் காசு கொடுத்தவங்களுக்கு மட்டும் பிரசாதம் கொடுப்பாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் நார்மல் பிரசாதம் இருக்கும். இவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு அரை முடி தேங்காய் வச்சு பிரசாதம் கொடுப்பாங்க. அவ்வளோ அழகாயிடுச்சு. அவ்வளோ சின்ன கோயிலில் அவ்வளோ தீபம் ஏற்றுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் அன்ன அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறேன். அந்த வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த விநாயகருக்கும் எப்படி இருந்தார் ஊடியில் இருக்கிற விநாயகரும் பார்த்துட்டு இந்த விநாயகருக்கும் ஒரு லைக்கை போட்டுட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சத்யநாராயண பூஜை நடக்குது. அதுவும் நின்று ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு வந்தோம். இந்த மாதிரி எல்லா கோயிலும் கர்நாடகாவில் நடக்கும். இந்த விநாயகரும் இந்த சிவனும் இந்த சத்யநாராயணனும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை போட்டுட்டு கவிதாவுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் நான் எங்கேயாச்சும் போகும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் வரும். ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், என்கரேஜாக இருக்கும் எனக்கு. அதனால் வேறு ஒன்றும் இல்லை, ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுருங்கோ. தலைவா தலைவிங்களா அனைவருக்கும் இந்த விநாயகர் மற்றும் சிவன் மற்றும் சத்யநாராயணோட அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். தலைவா தலைவிங்களா.